உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று ஆடி மூன்றாம் வெள்ளி. பெண்களே, உங்கள் வீட்டின் நிலைவாசலில் தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன நம்ம நிலைவாசலில் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது ஆன்மீக மாதம், அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு உகந்த இந்த மாதத்துல 2 நாட்கள் ரொம்ப விசேஷமா இருக்கும். அது ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய். இந்த 2 நாட்களுமே ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் கோவில்ல எல்லாமே செய்வாங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை இன்னுமே விசேஷமானது. இந்த நாளில் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளே வரவழைக்கிறதுக்கு நிலைவாசல்ல இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நிலைவாசல் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பல பேருக்கு தெரியும். அது ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால தான் நிலைவாசலுக்குன்னு தனியாக நம்ம பூஜையே பண்ணுறோம். நிலைவாசல் பூஜை பண்ணி தான் நம்ம வீடு கட்டுறதுக்கு அடுத்தது ஆரம்பிப்பாங்க. ஸோ நிலைவாசலுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கப்படுது அப்படின்னா, ஒரு வீட்டுடைய குலதெய்வமும் கிரகலட்சுமியும் அங்கே தான் உறைவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி நரசிம்மரும் நிலைவாசல் இருக்கதாக சொல்லப்படுது. அதனால தான் நிலைவாசலுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், குலதெய்வத்துடைய அருள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்கள் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டவங்க மாலை மகாலட்சுமி வீடு தேடி வரக்கூடிய நேரம் அப்படின்றது அந்த 6 மணி வேலை. ஸோ அந்த 6 மணிக்குள்ள இந்த சாயந்தரம் 6 மணி போல் இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு பூஜை முறையை நீங்கள் செய்யலாம். ஸோ அதனால நல்லா நீங்கள் குளிச்சு முடிச்சு சுத்தமானதுக்கப்புறமா நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு பூஜை பண்ணணும். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது கூட வாசனைக்காக பன்னீர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா லக்ஷ்மிக்கு பன்னீர் இதெல்லாம் ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால அது சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாமே கலந்துட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிக்கணும். அதுக்கப்புறமா நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் 2 பக்கமுமே வச்சு பூக்கள் வச்சுட்டு நீங்கள் வாசலுக்கு நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு உகந்தது தாமரைப்பூ கோலம். இந்த தாமரைப்பூ கோலத்தை நிலைவாசலுக்கு உள் பக்கமாக நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறமா 2 தட்டுகள் எடுத்துட்டு அதில் வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றிலையை அது மேலே 2 வெற்றிலைகளை வச்சு அந்த வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஏதாவது ஊற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை 2 பக்கங்கள்லையுமே போட்டு உங்கள் வீட்டுடைய 2 நிலைவாசல் பக்கமுமே அது வச்சுருங்க. உங்களுக்கு தீபம் எப்போவுமே நம்ம பார்க்கக்கூடிய திசை அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு இந்த திசைகளில் தான் இருக்கும். அதனால அந்த திசை நோக்கி தான் நம்ம தீபம் ஏற்றணும். அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி அந்த தீபத்துக்குள்ளே போட்டுருங்க.
போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து நிலைவாசல் ரெண்டு பக்கமே வச்சு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாமே காட்டி பூஜை வந்து பண்ணுங்கள். பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் பூஜை ரூமுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இதை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது சிறப்பு அப்படின்னா கூட சாயந்தர வேலை அப்படின்றது மகாலட்சுமி வீடு தேடி வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இதை செஞ்சீங்க அப்படின்னாலுமே இன்னுமே சிறப்பு தான். இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா 8 to 9 மணிக்குள்ளே சுக்கிரஹோரை நேரம் இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இதன் மூலமாக வீட்டுக்குள்ளே அஷ்டலக்ஷ்மிகளும் குடியேறுவதாக சொல்லப்படுது. நிலைவாசல் பூஜை இந்த ஆடி மூன்றாம் வெள்ளி செய்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.